தூய பேட்ரிக். இவர் பிரிட்டனில் உள்ள ஓர் உயர்குடியில் 390ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை கல்போனியஸ், இவருடைய தாய் கோன்செஷா என்பவர் ஆவார்கள். பேட்ரிக் சிறு வயது முதல் கடவுள் மீது பக்தி இல்லாமலே வாழ்ந்து வந்தார். இவருக்கு 16 வயது நடந்து கொண்டிருந்த போது அயர்லாந்தை சேர்ந்த ஒரு சில முகமுடி கொள்ளையர்கள் இவரை கடத்தி சென்று அங்கே இருந்த ஒரு கணவானிடம் விற்றுவிட்டார்கள். அங்கே பேட்ரிக் கணவானிடம் இருந்த ஆடுகளை மேய்த்து வந்தார். அந்த காலகட்டத்தில் எல்லாம் பேட்ரிக் போதிய உணவு இல்லாமல், சரியான ஆடை இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். அப்போது இவர் கடவுளை மறந்து வாழ்ந்ததினால்தான் அவர் இப்படி என்னை தண்டித்து விட்டார் என்று மனம் வருந்தி அழுதார். அதனால் அன்றிலிருந்து இவர் இறைவனிடம் ஜெபிக்கத் தொடங்கினார். 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் இவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் இவர் அங்கிருந்து தப்பித்து சொந்த நாட்டுக்கு போகும்படியாக வந்தது. எனவே இவர் தான் வேலை பார்த்து கொண்டிருந்த கணவானிடமிருந்து தப்பித்து ஒரு கப்பல் வழியாக தன்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்றார். அங்கே தன்னுடைய பெற்றோர்களோடு மகிழ்ச்சியாக இருந்தார். நாட்கள் சென்றன. இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. எனவே இவர் குருவாக படித்து பிரான்ஸ் நாட்டில் சில காலம் பணி செய்தார். ஒரு நாள் இவருக்கு மீண்டுமாக ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் அயர்லாந்தை சேர்ந்த ஒரு மனிதன் இவரை அணுகி வந்து, எங்களுடைய நாட்டிற்கு வந்து கிறிஸ்துவை பற்றி அறிவி என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார். கனவிலிருந்து விழித்தெழுந்த பேட்ரிக் அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் ஜெலஸ்டின் என்பவரை சந்தித்து தன்னுடைய கனவை விருப்பத்தை எடுத்துரைத்தார். இதற்கிடையில் ஏற்கனவே அயர்லாந்து நாட்டிற்கு மறைபோதக பணியை ஆற்ற சென்ற பலேடியஸ் என்பவர் அங்கு பல்வேறு எதிர்ப்பு வந்ததால் நாடு திரும்பியிருந்தார். இப்போது பேட்ரிக் அயர்லாந்துக்கு சென்று மறைபோதக பணியை ஆற்றப் போவதாக சொன்னதை கேட்டதும் அவர் பெரிதும் மகிழ்ந்து போனார்.
எனவே திருத்தந்தை பேட்ரிக் இவரை உளம் மகிழ்வோடு அனுப்பி வைத்தார். பேட்ரிக் கப்பலில் பயணம் செய்தபோது அயர்லாந்தில் உள்ள தென்பகுதிக்கு சென்றார். தென்பகுதியில் இருந்த மக்கள் இவரை விரட்டி விட்டார்கள். எனவே இவர் வடபகுதியில் சென்று நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். அப்பகுதியிலும் இவருக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்தன. ஆனாலும் இவர் அங்கு மன உறுதியோடு இருந்து பணி செய்தார். ஆண்டவர் இயேசு பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பார்வை இழந்தவர்களுக்கு பார்வை அளித்தார். இறந்த 9 பேரை உயிர்த்தெழச் செய்தார் என இவருடைய வாழ்க்கை குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக இவர் அயர்லாந்து நாட்டில் கிறிஸ்தவம் படிப்படியாக பரவுவதற்கு காரணமாக இருந்தார். அயர்லாந்தில் வேற்று தெய்வ வழிபாடு அதிகமாகவே இருந்தது. எனவே பேட்ரிக் அதனை துணிவோடு எதிர்கொண்டு வெற்றி கொண்டார். இவருடைய பணிகளை பார்த்த திருத்தந்தை மேலும் 3 கர்தினால்களை அங்கு அனுப்பி வைத்து இவருக்கு பேருதவியாக இருக்கச் செய்தார். பேட்ரிக் செய்த மிக சிறப்பான காரியம், அந்த நாட்டிலேயே குருக்கள் துறவுறத்தாரை தோன்றச் செய்து அந்நாடு முழுவதும் நற்செய்தி பரவ காரணமாக இருந்தார். இதற்காக இவர் பல்வேறு முறை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். ஆனாலும் கிறிஸ்துவின் மீது கொண்ட பற்றினால் எல்லாவற்றையும் மிகவும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். இப்படியாக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையும் அயர்லாந்து மண்ணில் நற்செய்தி பரவுவதற்காக அர்ப்பணித்த பேட்ரிக் 461ஆம் ஆண்டு தன்னுடைய 72ஆம் வயதில் இந்த மண்ணுலக வாழ்வை விட்டு பிரிந்து சென்றார். இவர் அயர்லாந்து நாட்டின் அப்போஸ்தலர் என அழைக்கப்படுகிறார். தூய பேட்ரிக் தன்னுடைய ஜெபத்தினால் பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். நாமும் தூய பேட்ரிக்கை போன்று ஜெபிக்கும் மனிதர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் ஆசீரை அதிக அதிகமாய் பெறுவோம். தூய பேட்ரிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.